கூமாப்பட்டி கூமா. இன்னைக்கு ஆடி பெருக்கு எல்லாம் ஸ்பெஷல். இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல் சமைச்சிங்க? என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்? தண்ணி தெரிச்சு கேட்டிருச்சு, ஊரு உறங்கிருச்சு, இடம் கிச்சிருச்சு, கண்ணக்குழியழகி கருங்கூந்தல் நிறத்தழகி. ஒருத்தரையும் காணோம் லைவ்ல, நான் மட்டும்தான் உட்காந்துட்ருக்கேன். கூமாப்பட்டி. கருவேலம் காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள நான் கூர் வீரென்றும் என்ன பேசுது, என்ன பேசுது? ம். யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, சைலண்டா இருக்கீங்க. ஏப்பா? ம். ஒருத்தர் ரெக்க கட்டி பறந்தாச்சு. ம். Santhosh we hi. First time நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சந்தோஷ், அப்படி தானே? ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க, ஒருத்தர் கூட லைக் பண்ணலை. இன்னைக்கு எல்லாம் ஆடி பெருக்கு, எல்லாம் என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? என்ன சாப்பிட்டீங்க? ம். எல்லாம் கோவிலுக்கு போனீங்களா? சதீஷ் ஹாய் சதீஷ். நம்ம சேனலில் இருபது பேர் இருக்கீங்க, ஒருத்தர் கூட லைக் பண்ணல. ம். என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா? உட்கார், இங்கே வா, மூஞ்ச கம்மி உட்காருமா.
எங்கே போய் இப்படி கீறின?
ம் பொட்டாலிஸ்டியா?
ம் இரு இரு. டுவெண்ட்டி ஒன் பேர் இருக்கீங்க, ஒருத்தர் கூட லைக் பண்ணல. ஹாய் ராஜேஷ்,
ம் இன்னமும் பொட்டாலிஸ்டி
ஹாய். எல்லாம் இன்னைக்கு கோவிலுக்கு போனீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்கள் வீட்டிலலாம்? போச்சு கிளிப்பு. கூமாப்பட்டி. ம்
வளைஞ்சிட்டியா?
Hi Amalraj.
மா
Okay done, perfect. Amalraj என்ன இங்கே எட்டிட்டு இருக்க? போய் ஹோம்ஒர்க் பண்ணு போ.
ம்
நாளைக்கு ஸ்கூலு போ. போய் ஒர்க் புக் எடுத்துட்டு வா.
ஒன்றுமே ஹோம்ஒர்க் இல்லை.
ஒர்க் புக் எடுத்துட்டு வா. அக்கா சொல்லுடா டேய், வாடா தம்பி, நீ வந்ததானே சுவாரஸ்யங்கள.
ம் ம், தமிழா தமிழா
வந்துட்டியா? வந்துட்ட வந்துட்ட, வாடா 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 வாடா.
தமிட்டியா? மா
லைவ் டைம் இனிமேல் தானே ஃபிக்ஸ் பண்ணணும்.
மா தமிழா?
ஆ தமிழ் ஒரு புக் எடுத்துட்டு வா. நான் வந்தாலே அக்கா பண்ணா. அப்படியா? என்னடா நீ கூட லைக் பண்ணல அக்கா சேனலை, ஏன்டா இப்படி பண்ற? என்னடா இப்படி பண்றியேடா? போடா தம்பி. ம் போ தம்பி, என்ன தம்பி இப்படி பண்ற நீ? ம் அக்கா என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லைடா. நாளைக்கு ஸ்கூல் இல்லை, ஒர்க் புக் எடுத்துகிட்டு வந்து ஒர்க் பண்ணுன்னு சொன்னேன். அக்கா உங்கள் சொந்தக்காரங்க சொந்தக்காரங்களுக்கு என்னடா? நம்ம சேனலில் நாலு பேர் இருக்கீங்க, பட் ஆனால் வந்து யாருமே லைக் பண்ணலை. ம் நீங்கள் தான் வீடியோ போட்ட. அப்படியா? என்ன வீடியோ போட்டேன்? ம் உன்னை தப்பாக பேசுகிறாங்க. அது வாடா, நிறையா நாய்ங்க இப்படி தான் இருக்குது. அதுக்கு என்னடா பண்ண முடியும்? நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? ம் நம்ம சேனலில் பதினோரு பேர் இருக்கீங்க. மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு. அக்கா நீங்கள் அப்படி தானே? என்னதுடா அப்படி தானே? என்னடா அக்காவை பொசுக்குன்னு அப்படின்ட்டு? ஏன்டா தம்பி இப்படி என்னடா அக்கா தம்பி பண்ணி விட்டேன்? டேய் என்னடா அப்படி சொல்லிவிட்டியேடா? ஏன்டா தம்பி? ம் நம்ம சேனல் முப்பத்தஞ்சு பேர் இருக்கீங்க, பட் ஆனால் முப்பத்தி நாலு பேர் லைக் பண்ணாமே இருக்கீங்க. என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா?
நான் இதில் சொல்லு,
வேறுபட்டதை கண்டுபிடி. ம்
இதில் எது பெருசு?
ஃபஸ்ட் லைக் அப்படியாடா? உன் லைக் தானே அது. ஓகேடா. கருத்துக்கள் சொல் உருவாக்கும் எழுதுவோம். தட்டாத நோட்புக்கை.
நம்ம சேனலில் முப்பத்தோரு பேர் இருக்கீங்க. பட் ஆனால் வந்து லைக் பண்ணவே இல்லை. அக்கா அவங்கள பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேடா தாங்க, ஓகே ஓகே. ம் இப்படி சொல்லித்தரேன். டிவோர்ஸ் வாங்கிட்டீங்களா? ஆமாடா தங்கம், ஆமாம் ஆமாம் வாங்கியாச்சு. பாப்பா இங்கிட்டு வா, பாப்பா இங்கிட்டு வா, சொல்லித்தரேன். இங்க உட்கார். ஆமாடா வாங்கிட்டேன்டா.
இது ஆயங்களுக்கு
நான் பார்த்துட்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீ நல்லா பாயை கொண்டு வந்து போட்டு இங்கே உட்காரு. பத்தொம்போது பேர் இருக்கீங்க, ஆனால் வந்து ஒருத்தர் கூட லைக் பண்ணுங்க. இடத்தோட சொல்லை இணைப்போம். அரச மரம், அன்னம், ஆமை, ஆந்தை, ஒரு சில நாதேரிங்க அப்படித்தான். ஆமாடா தங்கம், அப்படிதான்டா. நம்ம அதுக்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல. ம் சொந்தக்கார நாய்ங்களே கழுத்த இருக்கும் போது அப்புறம் மித்த நாய்ங்க கழுத்த இருக்காம இருக்கும். இங்கே போடு, ஈரத்தில் போடாத. ஹாய் பாப்பா வாண்ணா. நே நாய்க்குட்டி நாய்க்குட்டின்னு நீங்கள் ஒருத்தி கொல்றா. நீங்கள் அதை மட்டும் நான் கண்டு அதை கண்டுக்காமே இருனே. உசுப்பேத்தி விட்டுட்டே இல்லை அவளை.
அம்மா கீழே உட்கார சொல்லிட்டா.
ம் அவளை கீழே உட்காரணுமா? நானா தள்ளி உட்காரு, உட்காடுறேன். கொடுமை கொடுமைன்னு கொடுமை காலம்டா சப்பா சாமி. ஆமாண்ணே நீ ஓகேன்னு
நான் இது பண்ணா.
இரு சொல்கிற மாதிரி இரு. மாமி வந்துட்டியான்னு நினைக்கிறேன், சொல்லி கொடுப்பியான். எஸ் எங்கேயும் அதுதான். இங்கே பாரு, இங்கே வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆ இருக்கான்.
ம்
அதே மாதிரி இங்கே எங்கே ஆ இருக்கு பாரு. ஆ அப்போ இதை இதையும் கோடு கிளி. அடிச்சுன்னு வச்சுக்கோ, ஒழுக்கமாக கிளி.
ம்
ஆமாம் பாப்பா, நான் நல்லா பேசிட்டு சொல்லிட்டேன், உங்களுக்கு வந்துடும். ஏன்டா சொல்கிறீங்க? இந்த இங்கே ஒரு குடிச்சதை உட்காந்துருக்கு பாருங்க.
மா
ஓகே, அதே மாதிரி இந்த சைடு எங்கே ஆ இருக்கு பாரு.
ம்
ம் கிளி. பாப்பா அரிசிக்கு பேசிட்டு நாளைக்கு சொல்கிறேன். ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
மா
அதே மாதிரி இந்த இது எங்கே இருக்குது? இந்த ஆ வந்து கிளி கோடு அழுத்தி போடாத.
இங்க
அதே மாதிரி இங்கே எங்கே ஆ இருக்கு பாரு. ஆமை.
ம்
ஆ கிளி. ம் இதே மாதிரி இங்கே ஈ இருக்கா? இந்த ஈ எங்கே இருக்குது? ஃபர்ஸ்ட் லெட்டர் பாரு. ஐயோ ரவுடி கிட்ட மாட்டி விடாத.
மா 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 மா
நான் ரவுடி அவன் தங்கச்சி. சரிண்ணே. ஆ அந்த ஈ எங்கே இருக்கு? ஆ கொடுக்கலி.
உங்களை வச்சு நான் மேய்க்கிறேன் பாரு, நான் தான் பைத்தியம், நீங்களா ரவுடி, நான் தான் பாவம்.
இந்த ஈ இங்க இருக்கு அம்மா.
ஆ கிளி. ஓகே, அதே மாதிரி இந்த ஈ எங்கே இருக்கு பார்த்துக்கிளி? ஈச்ச மரம்.
ஈச்ச மரம்.
ம்
இங்க இருந்து இங்க பிடிக்குமா?
ஆ ம் அடுத்து ஈசல்.
ஈசல்.
ம் குட் கேர்ள். பாப்பா உன்னை சொல்லலை, என் மருமகளை சொன்னேன்.
இது பண்ணணும். அம்மா அந்த ரோட்ல
நான் தான்மா உன் மருமகளுக்கு என்ன ஏனே ரோட்டுக்கா?
அம்மா அந்த ரோட்டுக்கு சுத்தி. ம்
ம் இந்த இதில் ஈ இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து வருதா? இது எழுத்துக்குரிய படத்தோடு இணைப்போம். இங்கே பாரு, இப்போ இந்த இஞ்சி இருக்கா, இஞ்சிக்கு ஈ வரணும். ஓகேவா? அப்போ இங்கே வந்து இங்கே பாரு, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி இஞ்சி.
ஜி.
ஓகே, அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் இணைக்கணும். ஓகேவா?
ம் இது வந்து இப்படி
அன்னம், ஆந்தை, ஈசல். இப்போ இதுலேருந்து இப்படி வா, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி கிளி. இரு, போய் உங்கள் வாத்தியார்ட்டே கேளு போ. அக்கா செருப்பு இருக்குது என்ன? உங்கள் நான் உங்கள் புதிய சப்ஸ்கிரைப் நாலாவது லைக்குடன் வாருங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். சிவசங்கர், உங்கள் மருதை மரியாதை இல்லை, அது அவனுக்கே தெரியணும்னே.
இந்த கோட்ல வந்து இப்படி வந்து இப்படி அம்மா
இது எனக்கு தெரியல, இது போய் உங்கள் வாத்தியார்ட்ட கேட்டுக்கோ. இதை நான் அப்புறம் சொல்லித்தரேன், இது தெளிவாக சொல்லித்தரணும். ஓகேவா?
இந்த இது அனுப்புறேன்.
ம் இருப்பா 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 இருப்பா, அவசரப்படாதப்பா, இருப்பா இருப்பா இருப்பா. அக்கா சொல்லுடா சொல்லுடா தங்கம் சொல்கிறான். இது இறகு, இது ஈதலா ஈட்டியா என்ன எளவுனே தெரியல. உங்கள் வாத்தியார் என்ன ஒரு புக் ஒன்று கொடுத்துருக்கிறாரு.
ஏய் ஏய் இது
ஈச்ச மரம், ஈ போடு, ஈ, இந்த ஈ போடு, ஈச்ச மரம், இந்த ஈ போடு. சொல்லுடா அக்கான்னு கூப்பிட்டா அப்புறம் ஒன்றும் பேசல. ஆடி பெருக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அம்மா
எல்லோரும் வாங்க, லைக் போடுங்க நண்பர்களே. சூப்பர் மனோஜ். கொய்யால நான் கூட சொன்னதை மட்டும் எழுது, அது எதுக்கு அதிக பிரசிங்தன வேலையெல்லாம் பார்க்குற?
நீ நீ பண்ண இதுவும் பண்ண சொன்னாங்க, இதுவும் பண்ண சொன்னாங்கம்மா.
சொல்லி தரேன்ல, ஆட்டோ பொம்மை தூக்கி வாயில வச்சு விட்ருவேன். அக்கா உன் குழந்தை பொண்ணுங்களை ஏண்டா டேய், ஓ my baby கோபத்தில் இருக்கிறா. இங்கே வா, இளநீர், இந்த ஈ போடு, இங்கே வா, இளநீர், இந்த ஈ போடு, இளநீர்.
நான் சொல்லுவேனாமா, நீ எழுதிட்டு போயிருவியாமா?
ம்.
ஆனா நீ ஏன் யோசிச்சு எழுத மாட்ட, நீ ஏன் கேட்டு எழுத மாட்ட?
ம்.
தண்டம். அப்பளம் ஆ போடு இந்தா. இப்ப என்னமோ நம்ம சேனல் இப்ப வர வர ரொம்ப டல்லா ஓடிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இனிமேல் காலையில நேரத்துல ஏழு மணிக்கெல்லாம் வந்து லைவுக்கு உட்காரணும் மாட்டேங்குது. ம். ஆமை ஆ போடுங்க. ஆ ஆமை. இப்போ ஒழுக்கமா நீ எழுதலைன்னா ஓங்கி அடிப்பேன். கா ப்ளீஸ், நான் என்ன சொல்றேன்னா கேளுங்க. கா சயின்ஸ் படி பார்த்தா உங்க பேசுனலாம் பசங்க கண்டிப்பாக்கா திட்டினா இல்லை.
ஸ்கேல் எங்க?
இதுதான் உண்மை. அப்படியாடா, நீ சொன்ன கரெக்டா. புக்கை உன் சைடு திருப்பி வைடி, ஆமா வாயி.
ஸ்கேல் எங்க?
ஆ இது மட்டும் இப்படி கரெக்டாக போட்டீங்க மேடம். அடிச்சா மைண்ட் அப்செட். அப்படியாடா? சரிடா தங்கம். ஸ்கேல் இங்கே தான் கிடக்கும். இஞ்சி ஈ போடு.
இ
ஈ தெரியுமா? ஈ ஈ இல்லை. ம். அப்பளம் ஆ. ஈசல் ஈ.
இ
ஈ ஈசல். கொப்பாய் புருஷா ஈசல். நீ என்ன போடுற அக்கா? என்னையாச்சி இங்க பாருடா, இந்த ஒரு புக்கை வச்சு இந்த புள்ள என்னைய படுத்துற பாடு இருக்குதேடா.
ஏ
வையி சொல்லித்தரேன். ஆ ஈ போட சொன்னா ஊ போட்டு வச்சிருக்க உங்க அப்பா புருஷா. ஈசல் ஈ. ஏக்கர் நிலத்தில் இருக்கும் நம்ம வந்து விடுவோமா? அதையும் மீட்டர் தூரத்தில் இருக்கும் உன் கையை நீ ரொம்ப நாள் தான் போன்லயே என கூறப்படுகிறது. இந்த மாதிரி இருக்கு. நான் என்னது புரியல வினோத்.
இதா அம்மா இதா
வினோத் என்ன சொல்றீங்க புரியல. ஆமா, இந்த ஈ போடு, ஈசல்.
ஈசல்.
ம். வினோத் என்ன மெசேஜ் பண்ணிருக்கீங்க புரியல.
we ஈசல் வீசல்.
எஸ்.
இந்த ஆ இ ஈ உ இ
இப்ப இது வந்து என்னன்னு எனக்கே தெரியலையே. ஊசியா இது ஈட்டியா என்னன்னு தெரியல.
ஈட்டி.
விளக்கு. ம்.
ஐ
ஆலமரம் ஆ. ஆ.
ஆ
எஸ் ஆ. ஆலமரம். ஓகே, அதுக்கு மேல எனக்கு தெரியல. உங்க வாத்தியார்ட்ட போய் கேட்டுக்கோ.
ச த
சொல்லுக்குள் சொல் படிப்போம்.
தா.
ஆட்டுக்குட்டி ஆட்டு. ஆட்டுக்குட்டி குட்டி. ஓகே.
இது தெரியல.
அப்படி எதுக்கு படி?
நாங்களே படிப்போம் எழுதுவோம். முட்டை, சட்டை, அட்டை, குட்டை, கரும்பு, அரும்பு, எறும்பு, நரம்பு. மஞ்சள் முட்டு, மஞ்சள் முட்டா, மஞ்சள் இதழா. பாப்பா வரைந்த பொம்மை, பொம்மைக்குள்ள கடை. இது என்னது? உனது எனது நண்பர்கள். பெயர் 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 பெயர். எத்தனை பெயர் கேட்டிருக்குது?
எனக்கு பி பூமிகா.
கொய்யால. ஆ ஆ நம்ம சேனலில் முப்பத்தொம்போது பேர் இருக்கீங்க.
பூமிகா. உம், போதுமண்ணே. இங்க பாரு, போதுமண்ணே.
ஆ ஆ
அப்பா. ஆ, கோபி.
ம்
அப்பா.
ம்.
எனக்கு.